J S A M Ministries வழங்கும் வேதமும் குறளும். இன்றைய வேதவசனம்: ஜாக்கிரதை உள்ளவர்களுடைய கை ஆளுகை செய்யும், சோம்பேறியோ பகுதி கட்டுவான். குறள் இப்படியாய் சொல்லுகிறது: குடிமடிந்து குற்றம் பெருகும், மடிமடிந்து மாண்ட உணர்ச்சிலவர்க்கு. இதனுடைய விளக்கம் என்னவெனில், சோம்பலில் அகப்பட்டு சிறந்த முயற்சி இல்லாதவராய் வாழ்கின்றவர்க்கு குடியின் பெருமை அழிந்து குற்றம் பெருகும். வேதவசனம் இப்படியாய் சொல்லுகிறது: சோம்பேறியுடைய ஆத்துமா விரும்பியும் ஒன்றும் பெறாது, ஜாக்கிரதை உள்ளவர்களுடைய ஆத்துமாவோ புஷ்டியாகும். இன்னுமாய் திருவசனம் இப்படியாய் சொல்லுகிறது: சோம்பேறியின் வழி முள் வேலிக்கு சமானம், நீதிமானுடைய வழியோ ராஜபாதை. இன்னுமாய் சத்தியவசனம் இப்படியாய் சொல்லுகிறது: அசதியாயிராமல் ஜாக்கிரதையாயிருங்கள், ஆவியிலே அனலாயிருங்கள், கர்த்தருக்கு ஊழியம் செய்யுங்கள். சிந்தனைக்கு: தன் வேலையில் அசதியாயிருப்பவன் அழிம்பனுக்கு சகோதரன். ஜெபிப்போம். இரக்கமுள்ள பிதாவே, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி. நாங்கள் சோம்பலில் அகப்படாமல் சுறுசுறுப்போடு காணப்படவும், அசதியாயிராமல் எப்பொழுதும் ஜாக்கிரதை உள்ளவர்களாய் வாழ்ந்து உம்மை உயர்த்தவும் எங்களுக்கு கிருபை தாரும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன்.
இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.